அனைவருக்கும் வணக்கம். இன்று உலக மக்கள் தொகை தினம். மிக அருமையாக நமது தமிழ்நாடு அரசு கோவை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேமிலி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் வந்து மிக அருமையாக இன்று ரேலியை செய்துள்ளார்கள். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாவட்ட கலெக்டர் திரு கிராந்திகுமார் அவர்கள் வந்து தொடங்கி வைத்து இந்த ரேலி ரொம்ப நல்லா முடிஞ்சுது. இதற்கு வந்து எங்களுடைய ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பில் முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்தோம். இதற்கான வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த மக்கள் தொகை கட்டுப்பாடுக்குள்ளே வரணுங்கிறதுக்காக மேம் வந்து அருமையாக என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுக்காக எங்களுடைய ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் நிறுவனம் வந்து நாங்கள் கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுப்போம். பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பில் நம்ம வந்து கேப் கொடுத்துருக்கோம், ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து நம்ம விழிப்புணர்வு கொடுக்குறதுக்காக எல்லா சப்போர்ட்டும் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பாக பார்த்திங்கன்னா நம்ம அரசு மூலியமாக நடக்கக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸ்லேயும் நம்ம கலந்துக்கிறோம். மெயினாக பார்த்திங்கன்னா குழந்தைகளுடைய படிப்பு, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறோம். படிக்கிறதுக்கான ஆதரவுகள் கொடுக்குறோம். அப்புறம் நிறைய இடங்கள்ல எங்கெல்லாம் உணவு கிடைக்கலையோ கோவிட் டைம்லேருந்து நம்ம உணவுகள் அங்கங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் வந்து நம்ம ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பில் தொடர்ந்து மெடிக்கல் கேம்ப் இந்திய மருத்துவ சங்கமோடு இணைந்து தொடர்ந்து மருத்துவ முகாம்கள் நடத்திட்டு இருக்கோம். வருகின்ற ஜூலை 21ஆம் தேதி சின்னதடாகம் வில்லேஜில் மல்டி ஸ்பெஷாலிட்டி கேம்ப் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து இந்த இலவச முகாம்கள் பண்ணிகிட்ருக்கோம். மெயினாக ஆனைக்கட்டி அட்டப்பாடி ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா இலவச மருந்துகள் கொடுத்து முகாம் பண்ணுறோம். இந்த மருந்துகள் வந்து வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுறவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறோம். மெயினாக ரத்த சோகை அனீமியா அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதை அறவே தடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். மக்கள் தொகை வந்து ஒரு கட்டுப்பாடு கண்டிப்பாக வேணும். நாம் இருவர் நமக்கு இருவருங்கிற இந்த திட்டத்தை வந்து ஒவ்வொருவரும் ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக 2 சில்ட்ரன்ஸ்க்கு மேலே போகும்பொழுது மக்கள் தொகை அதிகமாகும். அதனால் வந்து நமக்கு ரொம்ப சிரமங்கள் ஏற்படும். குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க முடியாது, படிக்க வைக்க முடியாது. ஸோ இந்த இது வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணால் எல்லாமே நல்லாயிருக்கும்.